தமிழ்நாட்டில் பனிரெண்டாயிரம் மருத்துவர் பணியிடங்கள் காலியாக உள்ளபோது திமுக அரசு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைக்கு முன்னாள் மத்திய அமைச்சரான அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் பணியாற்றும் நானூறு இளநிலை உறைவிட மருத்துவர்களை இடமாற்றம் செய்து பிற மருத்துவமனைகளில் பணி நிரவல் முறையில் நியமிக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்திருக்கிறது என்பதை அன்புமணி குறிப்பிட்டார். மருத்துவர்களுக்கு ஏற்கனவே பற்றாக்குறை இருக்கும்போது முக்கிய துறைகளின் மருத்துவர்களை இடமாற்றம் செய்த திமுக அரசின் செயலுக்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பனிரெண்டாயிரம் மருத்துவ பணியிடங்கள் காலியாக உள்ள சூழலில் மருத்துவக் கல்லூரிகளில் இருக்கும் இளநிலை உறைவிட மருத்துவர்களை ஆள் குறைப்பு செய்வதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், இளநிலை உறைவிட மருத்துவர்களை ஆள் குறைப்பு செய்யும் முடிவை திமுக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Jio News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.